வணக்கம். GNEWS TAMIL24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அரக்கோணம் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருப்புகழ் திரு அருட்பா சபை சார்பில் பங்குனி உத்திர பால்குட அபிஷேக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தர்மராஜா கோவில் திடலில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருப்புகழ் திரு அருட்பா சபை சார்பில் பங்குனி உத்திர பால்குட அபிஷேக விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக அரக்கோணம் சுவால்பேட்டை கற்பக விநாயகர் ஆலயத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் தலைமையில் பால்குடங்களை சுமந்த வண்ணம் ஸ்ரீ மாசிலா மணீஸ்வரர் ஆலயம், ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயம் உள்ளிட்ட திருக்கோவில்களுக்கு சென்றனர். பின்னர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகமும் சிறப்பு அலங்காரமும் தீபாராதனைகளும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருப்புகழ் திரு அருட்பா சபை தலைவர் தேவராஜ், பொருளாளர் பாரதி ஹரிகரன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் தேவராஜ் வள்ளி, ராமலிங்க பவுனம்மாள், நிர்மலா ஹரி, பிரசாத் சரண்யா குகன், திருவேங்கடம் வள்ளியம்மாள், யோகானந்த கோதண்டம், பழனி சுமதி சிட்டிபாபு ஆகிய தம்பதிகள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜையை மேற்கொண்டனர். இதன் பின்னர் திருக்கோவில் வளாகத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதான பிரசாதம் வழங்கினர்.
முருகனுக்கு, எட்டுக்குடி வேலனுக்கு, பத்துமலை முருகனுக்கு, வயலூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மண.